உங்களை படிக்க வைக்கிறது யாரு? நீங்க தான் உங்களை படிக்க வைக்கிறீங்கன்னா உங்களை படிக்க விடாம கெடுக்கிறது யார்? அப்போ யார்கிட்ட இருந்து உங்களை காப்பாத்தணும்? உங்ககிட்ட இருந்து உங்களை காப்பாத்துறதுன்னா கலாமையா நீங்க அனுப்பிச்சு வச்சிருக்கிறாரு, வெளியாள் கிட்ட இருந்து இல்லடா கண்ணு. ஒரு காட்டுல சிங்கம் நரி இருந்துச்சு. என்னது? சிங்கம் நரி ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். நரி சொல்லிச்சான், நாம பிசினஸ் பண்ணலாமே. ஓ பண்ணலாமே, என்ன பண்ணலாம்? விவசாயம் பண்ணலாமே. ஒரு லேண்ட் வாங்கி நிலத்தை உழுதாங்க. என்ன போடலாம்? மக்காச்சோளம் போடலாம். ஓகே, இங்க பாரு சிங்கம், 6 மாசம் கழிச்சு விளைச்சல் வரும். பூமிக்கு மேல இருக்கிறதெல்லாம் எனக்கு சொந்தம், பூமிக்கு கீழே இருக்கிறதெல்லாம் உனக்கு சொந்தம் நரி சொல்லிச்சான். பூமிக்கு மேல நல்ல மக்காச்சோளம் நல்ல பெருசு பெருசா வளர்ந்துருச்சு. எல்லாத்தையும் நரி எடுத்துக்கிச்சு. பூமிக்கு அடியில ஏதாவது இருக்குமா? ஒன்னுத்துக்கும் உதவாத வேர் யாருக்கு போச்சு? சிங்கத்துக்கு போச்சு. நரி என்ன, இந்த தடவை பூமிக்கு கீழே விளையிறதெல்லாம் உங்களுக்கு சொந்தம், மேலே விளையிறதெல்லாம் எனக்கு தானே சொந்தம். ஆமா, நரி சிரிச்சுக்கிட்டே சொல்லுச்சு. ஆனா இந்த தடவை வேர்க்கடலை போட்டுச்சு. வேர்க்கடலை மேல வருமா கீழே வருமா? அடியில 6 மாசம் கழிச்சு சும்மா பூமிக்கு அடியில தக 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 தகன்னு வருது வேர்க்கடலை. எல்லாம் நரி எடுத்துக்கிச்சு. மேல இருக்கிற ஒண்ணுத்துக்கு உதவாத செடி சிங்கத்துக்கு போயிடுச்சு. உஷாராயிடுச்சு சிங்கம். இவன் நண்பன் இல்ல துரோகின்னு கண்டுபிடிச்சு ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணுது. இது ஒரு கதை. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒண்ணு கேட்டேன்னா உங்களை யாருக்கிட்ட இருந்து காப்பாத்தணும்? அப்ப சிங்கமும் நரியும் எங்க இருக்குது? வெளியில இருக்குதா உள்ள இருக்குதா? உங்களுக்கு உள்ளேயே நரியும் இருக்குது சிங்கமும் இருக்குது. உங்களை ஏமாத்திக்கிட்டு சிங்கமா வெளியே வர போறீங்களா, உள்ள இருக்கிற நரி கிட்ட மாட்ட போறீங்களா? அந்த நரி கிட்ட இருந்து இந்த சிங்கங்களை காப்பாத்துறதுக்கு தாண்டா இந்த ஓட்டேரி நரிய கலாமையா கொண்டு வந்து நிறுத்திருக்காரா செல்லம்.